மனிதர்களை பிற விலங்குகளிலிருந்து அதிகம் சிந்தித்து செயல்படுபவர்களாக மாற்றியதுல கணித அறிவுக்கு பங்கு இருக்கா? மேலும் அதுதான் மனிதர்கள் பரிணாம வளர்ச்சியில் உச்சபட்ச உயிராக விளங்க காரணமாக இருந்த மூளை வளர்ச்சிக்கு காரணமாக இருந்ததா?
நிச்சயமாங்க. ஏன்னா நான் எப்பவுமே ஒரு கருத்து சொல்றது உண்டு. பெரும்பாலும் நினைக்கிறது என்னன்னா, டார்வினுடைய பரிணாம வளர்ச்சி கொள்கைப்படி எப்பெல்லாம் மனிதர்கள் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சாங்களோ அந்த அடைஞ்சப்போ கணிதம் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அது வந்து நான் அப்படிதான், நான் அறிவியல் கணிதம் அறிவியல் உட்பட. ஏன்னு கேட்டிங்கன்னா, மனிதனுடைய வளர்ச்சிக்கு மூலாதாரமாக இருக்கிறது அறிவியல் தான். அதுலேயும் கணிதம் ரொம்ப பெரிய பங்கு இருக்கும். கணிதத்துக்கு என்ன ஒரு பெரிய சௌரியம்னா, நீங்கள் வந்து ஒரு ஆய்வுக்கூடமோ இல்லை உங்களுக்கு தேவையான உபகரணங்களை வச்சு தான் ஆய்வு நடத்தணும்னு அவசியம் இல்லை. சும்மா உட்காந்துட்டு நீங்கள் பஸ்ஸில் போகும்போது, ரயில் வண்டியில் போகும்போது, இல்லை சும்மா நீங்கள் படுத்துட்டு இருக்கும்போது கூட நிறைய சிந்தனைகள் உங்களுக்கு உருவாகும். நம்ம அந்த ஃபோக்கஸ் இருந்தால் போதும் உங்களுக்கு. அந்த நம்ம நினைக்கக்கூடிய விஷயத்துல அந்த இன்ட்ரெஸ்ட்டும் அந்த ஆர்வமும் ஃபோக்கஸும் இருந்தால் சாதாரணமாக நம்ம அதுக்குன்னு ஒன்றும் தனியாக ஒரு இடத்த போய் தேடி போயிட்டு பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ கணிதத்தில் மற்ற பாடங்களுக்கு இல்லாத ஒரு சௌகரியங்கள் அது. ஏன்னா இங்கே நிறைய செலவு பண்ண வேண்டாம், உங்களுடைய அறிவு தான் உங்களுக்கு மூலதனம். அப்போ மனிதர்கள் இன்னைக்கு இந்த அளவுக்கு ஆரம்ப காலத்துல நெருப்பை எப்படி பயன்படுத்துறது, சாதாரண விஷயங்களுக்கு அவங்களுடைய தேவைகளுக்கு மட்டும்தான் மனிதன் வந்து வாழ தொடங்கினான். அதான் சாப்பாடுக்கு, வீட்டில் இருக்கிறதுக்கு இடத்த அமைச்சிக்கிறது, கட்டமைக்கிறது, இந்த மாதிரி தான். ஆனால் அப்போவே அவன் என்னெல்லாம் பண்ண ஆரம்பிச்சானோ அப்போவே பல அறிவியல் செய்திகள் அவனுக்கு தேவைப்படும். இயற்பியல், வேதியியல், கணிதம். கணிதம் எங்கே தேவைப்படுது அப்படின்னா, அவனுக்கு அந்த குடில் அமைக்கிறான்னா அந்த குடில் என்ன மாதிரி ஷேப்ல இருக்கணும், ஜாமெட்ரி அவனுக்கு தெரியாமலே அந்த வடிவியல் அதை பயன்படுத்துகிறான். அதே மாதிரி தன்னிடம் இருக்கக்கூடிய ஆடு மாடுகளுடைய எண்ணிக்கை எவ்வளோ, அது எவ்வளோ இருந்தால் தனக்கு இது வரும். நம்ம பயிர் இது பண்ணும்போது, இல்லை பிற்காலத்தில் பயிரிட்டு விவசாயம் செய்யும்போது அது பயிர்களின் அளவு என்ன, அந்த பரப்பு என்ன இருந்தால் எவ்வளோ பயிரிடணும், பரப்பு அந்த பயிர்களின் நிலை என்ன, எவ்வளோ நாள் வரும், இதெல்லாமே கவுண்டிங் தான். ஸோ கவுண்டிங் இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது. இப்போ இந்த மாதிரி கணிதத்தை தனக்கு தெரியாமலே வந்துட்டான். அப்போ கணிதம் வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்கள் வாழ்வோடு ஒன்றி வந்துடுச்சு. இதுக்கு வந்து தனியாக நம்ம போய் கற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம பிறந்தோடனேயே எப்படி வண்ணங்களும் எண்ணங்களும் நம்மளுக்கு மனதில் வருதோ அதுமாதிரி கணிதமும் தானாக வந்துடுது. இதுக்கு பல ஆராய்ச்சிகள் பண்ணியிருக்காங்க. குறிப்பிட்ட சைக்காலஜியோட தந்தையாக கருதப்படும் சிக்மண்ட் ஃப்ராய்ட் அப்படிங்கிற ஒரு மாமேதை, அவர் வந்து இந்த கணிதம் வந்து எப்படி எக்ஸ்டர்னலாக ஒருத்தருக்கு மூளைக்கு வருதா இல்லை தானாகவே இன்டர்னலாகவே இருக்கா மனிதர்களுக்கு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு என்ன பண்ணாரு, ஆரம்ப நிலையில தான் அதை போய் பார்க்க முடியும். ஸோ பிறந்து கொஞ்ச நாள், அதாவது ஒரு 10 நாள் 30 நாள் அப்படின்னு வெவ்வேறு காலகட்டத்தில் இருக்க குழந்தைங்களை வச்சு நியூரோ டெஸ்ட் பண்ணி பார்த்தார். அதில் பார்த்தீங்கன்னா அந்த அந்த நியூரோ டெஸ்ட் பண்ணினதில் அந்த குழந்தைக்கு அந்த எண்களின் அந்த சிந்தனை வந்து ஒரு சில மாதங்களே வந்துருச்சு. சில நாட்களே, ஒரு 20 நாள் 30 நாள்லேயே எண்கள்லாம் என்ன. அதில் ஒரு ஆராய்ச்சி ரொம்ப பிடிச்சது எனக்கு என்னன்னா, 3 பொம்மை வைக்கிறார். பசங்க குழந்தைங்க ரொம்ப சின்ன குழந்தைங்கள வண்ணத்தை கலரை பார்க்கும், டாய்ஸ் ரொம்ப பிடிக்கும், பொம்மைகளை பார்க்கும், வித்தியாசமாக இருக்கும். இப்போ அவர் 3 பொம்மையை வச்சிருந்தார், ஒரே மாதிரி பொம்மையை. அந்த குழந்தை அதை பார்த்துட்டு இருக்கு. ஒரு நிமிடம் டக்குன்னு ஒரு சில வினாடிகள் அதை திருப்பி வச்சுட்டு ஒரு பொம்மையை எடுத்துட்டார். திருப்பி அந்த குழந்தைய திருப்பி வச்சோன்னா அது பார்க்க தேடுது. அப்போ அதுக்கு 3லேருந்து 2 தான் இருக்கு, 1 காணா போச்சு. அப்போ அந்த அந்த கூட்டல் கழித்தல் மெத்தட் அங்கே தெரியுது, ஏதோ சம் மிஸ்ஸிங் அப்படிங்கிற உணர்வு அதுக்கு வருது. ஆனால் சொல்ல தெரியாது, ஏன்னா சில மாதங்கள் தான் ஆச்சு. இப்போ இந்த மாதிரி சிந்தனைகளை நிறைய டெஸ்ட்டு, சைக்கோ அனாலிசிஸ் டெஸ்ட்டு வச்சு அவர் பண்ணி அது ஒரு பெரிய அளவில் ஆய்வு பண்ணார். அப்போ இதுலேருந்து என்ன நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, எப்படி பிறக்கும் போதே மொழி தானாக வருதோ, நம்ம கூட இருக்கிற என்விரான்மெண்ட்டை வச்சு சூழ்நிலையை வச்சு எப்படி மொழி தானாக வருதோ, எப்படி நம்மளுக்கு மற்ற சிந்தனைகள் வண்ணங்களோ இல்லை நம்ம பார்க்கக்கூடிய கலாச்சார முறைகளோ எப்படி வருதோ, அதே மாதிரி கணிதமும் அதில் ஊன்றி போச்சு. அப்போ என்ன அர்த்தம்? கணிதமும் மனிதனும் பிரித்து பார்க்க முடியாது. நான் எப்பவுமே சொல்ல, மனிதம் கணிதம் ரெண்டும் ஒன்று தான்.
ஓகே.
மனிதர்களுடைய செயல்பாடுகளுக்கு அது கணிதம் ஒன்றி இருக்கு. அவன் பிறந்த காலத்துலேருந்து இறந்து போகிற வரைக்கும் அவன் கூடயே கணிதம் வந்துடும். அவனுக்கு அது தேவையா இல்லையாங்கிறதெல்லாம் அவனுக்குமே தெரியாது அது. ஆனால் எந்த ஒரு மெத்தடில் பண்ணாலும் அது சிறப்பாக இருக்கும். இன்னொரு நிறைய பேர் என்ன கேட்கறது, சார் நான் வந்து கணிதம் படிக்காமலே என்னால் வாழ முடியாதா, நான் கணிதம் கண்டிப்பாக படிச்சாகணுமா லைஃப்பில் அப்படின்னு பெரும்பாலும் கேட்பாங்க.
ம். ம்.
நான் என்ன பதில் சொல்வேன்னா, கணிதம் படிக்கணும்னு அவசியம் கிடையாது, படிக்காம வாழலாம், தப்பே கிடையாது, யார் வேணாலும் இது பண்ணிக்கலாம். அவங்களுக்குன்னு ஒரு அனுபவ முறையில் அவங்க அதை வாழ்க்கையை மேற்கொள்கிறாங்க. நம்ம முன்னோர்கள் நிறைய பேர் அனுபவத்தில் தான். அப்போல்லாம் பல்கலைக்கழகமோ இல்லை பெரிய பேராசிரியர்களோ இருந்ததில்லை அந்த காலத்தில்.
ம்.
அனுபவ ரீதியாக நிறைய கற்றுப்பாங்க, அதை வச்சு வாழ்க்கையை நடத்துவாங்க. ஆனால் கணிதம் ஏன் தேவை அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு செய்தி எனக்கு சொல்கிறீங்க, நான் வந்து பல விதமாக எனக்கு கணிதம் தெரியலன்னா யோசிப்பேன்.
ம்.
அது என் பெஸ்ட்டாக இருக்குமான்னு தெரியாது. நான் யோசிக்கிறது கரெக்டாவோ இல்லை சிறந்த முடிவாக எனக்கு எப்படி தெரியும்? முடிவுன்னு வந்துடும், ஆனால் அதுதான் சிறந்ததுன்னு எப்படி சரி எனக்கு?
ம்.
அங்கே தான் கணிதம் தேவைப்படுது. அப்போ பல்வேறு முடிவுகளை யார் வேணாலும் எடுக்கலாம் ஒரு செய்தியை சொன்னால்.
ம்.
ஆனால் இதுதான் சிறந்த முடிவு அந்த சூழ்நிலைக்கு, அந்த விஷயத்துக்கு அதை விட பெஸ்ட்டாக கொடுக்க முடியாதுங்கிற ஒரு ஒரு உணர்வு நமக்கு எப்படி வரும்? ஒரு உண்மையை எப்படி தெரிஞ்சுக்கலாம்? அந்த உண்மை நிலைநாட்ட தான் கணிதம் தேவை. அப்போ கணிதம் தெரிஞ்சவங்க மற்றவர்களோட சிறந்த முடிவு எடுக்கலாம், சிறந்த வகையில் செயல்படுத்தலாம், அதிக லாபம் பெறலாம், அதிகமாக அவங்களுக்கு நன்மை பயக்கும்.
ம்.
அதுக்காக தான் கணிதம் நம்ம படிக்கிறோம். கணிதம் மட்டும் இல்லை, அறிவியலுமே அதுக்காக தான் படிக்கிறோம். நம்ம சுற்றி நடக்கக்கூடிய உண்மை நிகழ்வது எது சரி தப்பு எது சரி அப்படிங்கிற பாகுபாடு படுத்தி பார்க்க தான் கணிதமும் தேவை, அறிவியலும் தேவை. அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் பரிணாம வளர்ச்சி கொள்கை எப்படி ஒவ்வொரு ஸ்டேஜாக நம்ம நிலையாக கடந்து வந்திருக்கோமோ, கணிதமும் அதே மாதிரி தான் வந்திருக்கு. ஏன்னா நான் ஆரம்ப காலத்தில் இருந்த எண்களும் அந்த குறியீடுகளும் இப்போ இல்லை நம்மளுக்கு. மேபி இன்னும் வரக்கூடிய காலங்களில் இப்போ நமக்கு பயன்படுத்துகிற நம்பர் கூட போயிட்டு புது நம்பர் சிஸ்டம் கூட வரலாம். அதுக்கும் பரிணாம வளர்ச்சி இருக்கும்.
ஓகே.
அதனால நம்ம அதை ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை.
அப்போ டார்வின் பரிணாம வளர்ச்சி கோட்பாட்டில் சொன்ன மாதிரி இந்த டக்குனு பிழைத்தல், அப்போ நிறைய போராட்டங்களை மனித இனம் சந்திக்கிறப்போ இந்த கணித அறிவு அவங்களுடைய இந்த அதிகப்படியான வளர்ச்சிக்கு கண்டிப்பா கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு.
ஆமாம், ஒவ்வொரு ஸ்டேஜ் அடுத்த ஸ்டேஜ் அவங்க போகிறதுக்கு கணிதம் தேவைப்பட்டிருக்கு அவங்களுக்கு. ஏன்னா ஆரம்ப காலத்துல தெரியல, ஒவ்வொரு நிலையிலையும் தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறான்.
ம்.
அப்போ அடுத்த நிலையில வர்றவன் என்ன பண்றான்னா, நீ சொன்னது இது வரைக்கும் ஓகே, ஆனால் எனக்கு இதுக்கப்புறமா அடுத்த நிலைக்கு வேணும்னு அவன் கற்றுக்கிறான்.
ம்.
ஸோ அப்படி கற்றுக்கிட்டு அந்த அனுபவ ரீதியாக கொஞ்சம் கொஞ்சமாக வர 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 வந்ததுக்கப்புறம் தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு நம்மளுக்கு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு. அப்போ கணிதம் வந்து காலப்போக்கில் நிறைய வந்திருக்கு. ஏன்னா அந்த காலத்தில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த இயற்கணிதம், அதாவது அல்ஜிப்ரா செய்திகள்லாம் வந்து பாடல்களை வயலில் வேலை செய்கிறவங்களுக்கு அந்த வழிமுறை கொடுக்கறதுக்காக வந்தது.
ம். ம்.
இன்ஃபேக்ட் பாபிலோனியர்கள் சுமேரியன் காலகட்டத்திலலாம் அவங்க தான் இருபடி சமன்பாடு, அதாவது குவாட்ரடிக் ஈக்குவேஷன்ஸ் உடைய தீர்வுக்காக பாட்டை எழுதி வச்சிருக்காங்க.
ஓகே.
இன்னைக்கு நம்ம சொல்ற மாதிரி அந்த minus B plus R minus அந்த ஃபார்முலாலாம் அப்போ கிடையாது. அவங்க அதே ஃபார்முலா மாதிரி இருக்கக்கூடிய தீர்வு முறையை பாடல்களாக செயல்களாக வெளிப்படுத்தியிருக்காங்க. அந்த மாதிரி வடிவமைப்பு, அந்த கட்டட வடிவமைப்பு இதெல்லாம் ஈகிப்டில் பண்ணும்போது நிறைய பிரமிடோடைய ஸ்ட்ரக்சரில் நிறைய முக்கியமான எண்கள் தேவைப்பட்டிருக்கு. அது நிலைத்தன்மையாக இருக்கிறதுக்கு அதிகப்படியான கணிதம் தேவைப்பட்டிருக்கு.
ஓகே.
ஏன்னா செங்கோணம் முக்கோணம் இருந்தால் தான் உங்களுக்கு நிலைத்தன்மை வரும். அப்போ அந்த பர்ஃபெக்டாக அந்த ரைட் ஆங்கிள் வரணும்னா அதை எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது இருக்கும். எல்லா பிரமிடுகளுமே பெரும்பாலானவை அங்கே நூற்று கணக்கில் இருக்குது ஈஜிப்டில். அந்த பிரமிடோட ஸ்ட்ரக்சர்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் பிரமிடல் ஷேப்ஸ்னு சொல்லுவோம்.
ம்.
ஸ்கொயர் பிரமிடல் ஷேப், ஸ்கொயர் இதாக அடிக்கிட்டே லேயர்ஸ் அடிக்கிட்டு போவோம். ஆக்சுவலாக பிரமிடில் அடிகள் எப்படி வேணா இருக்கலாம், ஆனால் ஸ்கொயர் இருந்தால் தான் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற உண்மை அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
ஓகே.
அது அப்போ இந்த மாதிரி ஆனால் ஏன் வந்ததுன்னு மேபி அவங்க ப்ரூஃப் தெரிஞ்சிருக்காது. இன்னைக்கு இருக்கக்கூடிய உபகரணங்களோ இல்லை மாதிரிகளோ அவங்களுக்கு அந்த காலத்தில் கிடைச்சிருக்காது.
ம்.
அவங்க ஏதோ ஒரு அப்போ நான் என்ன நினைக்கிறேன், கணிதவியலாளராக அவங்க நிறைய மெத்தட் ட்ரை பண்ணியிருக்கலாம். ஒரு 4-5 முறைகளாவது ட்ரை பண்ணி அதில் எது சிறந்ததுன்னு அனுபவத்தில் வச்சு அதை வச்சு பண்ணியிருப்பாங்க.
Okay.
எடுத்தோடனேயே அவங்க பண்ணுறதெல்லாம் கரெக்டுன்னு நம்ம சொல்லிட முடியாது.
ஓகே.
ஸோ அவங்களும் அதை முயற்சி பண்ணி ட்ரையல் பேசிஸில் தான் அதை பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கெஸ் ஆக்சுவலாக. ஆனால் அவங்க அதை முடிவு பண்ண பிறகு அந்த ஒரு விஷயத்தை பண்ணிட்டாங்கன்னா அது சிறந்த ஒரு விஷயமா இருக்கு.
ஓகே.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவங்க அன்றைக்கே ட்ரெயின்டு மேத்தமேட்டிஷியனாக இருந்திருக்காங்க. ஈஜிப்டில் பிரமிட் கட்டினவங்களா இருக்கட்டும், இல்லை நம்ம இந்தியாவில் பல பெரிய பெரிய கோயில்கள் கட்டினவங்களா இருக்கட்டும், ரொம்ப அற்புதமான வடிவியலும் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இதுவும் யூஸ் பண்ணியிருக்காங்க.
Okay.
அந்த ஒவ்வொரு செய்தியும் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு இன்னைக்கு. அப்போ எப்படி இந்த அளவுக்கு துல்லியமான அவங்க தான் ப்ராக்டிஸ்ல தான் வந்திருக்கும். எடுத்தோடனே ஒரே நாளெல்லாம் பண்ணியிருக்க முடியாது. அப்போ அவங்களும் ட்ரெயின்டு மேத்தமேட்டிஷியன் தான். மேபி அவங்களுக்கு இன்னைக்கு இருக்கிற வசதிகள் இல்லையே தவிர அன்னைக்கு இருந்த உபகரணங்களை வச்சு விஷயத்தை வச்சு அவங்க பண்ணியிருக்காங்க.
ஓகே.
அப்போ இந்த வளர்ந்த நாகரிகமுடைய நாடுகள் இல்லை இடங்கள் அப்படின்னு நம்ம சொல்ற இடம் எல்லாமே அப்போ கணிதத்திலும் சிறந்த ஒரு
ஆமாங்க, நிச்சயமா. அதாவது அமெரிக்கா வந்து வளர்ந்த நாடானது கடந்த ஒரு 200 150 வருஷமா தான்.
ம்.
அதுக்கு நீங்கள் பின்னணி பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய best brain including Albert Einstein உட்பட, அவர் ஜெர்மனி நாட்டுக்காரர்.
ம். ம். ஜெர்மன். ம்.
அந்த மாதிரி எல்லா பெஸ்ட் பிரெயினும் எல்லா கண்ட்ரியில இருந்தும் அவங்க வந்து இழுத்துக்கிட்டாங்க பிரின்ஸ்டன் யூனிவர்சிட்டிக்கு.
ஓகே.
பிரின்ஸ்டன் இன்னைக்கு பிரின்ஸ்டன் மிகப்பெரிய university, Princeton Institute of Advance Studies.
ம்.
அந்த மாதிரி அந்த இன்ஸ்டியூட்ல ஐன்ஸ்டைன் தான் ஆரம்பிச்சது. அவர் வந்து ஒரு பெரிய பதவியை கொடுத்து நீங்கள் உங்கள் தலைவராக போடுறேன், நீங்கள் இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஐன்ஸ்டைன் இழுத்தாங்க. ஐன்ஸ்டைன் போனதுக்கப்புறம் அவருடைய பேரால இப்போ ஐன்ஸ்டைன் கூப்பிட்டா யாரும் வர மாட்டாங்க, அப்போ எல்லாரும் போனாங்க. அப்போ அந்த மாதிரி உலக அறிஞர்கள் மிகப்பெரிய, அது எந்த கண்ட்ரியாக இருந்தாலும் எல்லாருமே போனாங்க. இப்போ நம்ம நோபல் லாரட் சந்திரசேகர் உட்பட எல்லாருமே. சர் சி.வி. ராமன் தான் அந்த மாதிரி ரொம்ப ரேரான கேஸ், அவர் நான் இங்கே இந்தியாவிலே இருக்கேன் அப்படின்னு போல.
ஓகே.
ரொம்ப ரொம்ப ஒரு சில பேர் அவங்க மட்டும் அவங்க நாட்டை விட்டுட்டு போல. பட் பெரும்பாலான மேதைகள், பெரும்பாலான அறிவியல் அறிஞர்கள் அங்கே போனாங்க. அப்போது அந்த அறிவியல் குவியல் அங்கே வந்துடுச்சு ஒரே இடத்துல. அப்போ என்னாச்சு, எல்லா பெஸ்ட் பிரெயினும் ஒரு இடத்துல குவியும் போது என்ன ஆகும், பெரிய பெரிய கண்டுபிடிப்புகள் வரும், அறிவியல் சிந்தனைகள் உருவாகும், நிறைய ஆய்வுகள் மேற்கொள்வாங்க. இன்னைக்கு அதனால தான் அவங்க வந்தது. இதே ஒரு 200 வருஷம் 150 வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா அமெரிக்கா யாருன்னே தெரியாது. அங்கே இருந்தவங்க இது நார்மலான மக்கள் தான் இருந்திருக்காங்க.
ஆமா.
அப்போ வந்து கணிதத்துலேயுமே பார்த்தீங்கன்னா முற்காலம்னா நான் ஒரு 200 வருஷம் முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிரான்ஸு, ஜெர்மனி, இங்கிலாந்து இந்த மூணும் தான் மிக சிறந்தது.
ம். ஓகே.
அதில் குறிப்பிட்டு பிரான்ஸ் அண்ட் ஜெர்மனி தான் ஆட்சி புரிஞ்சது இதில் கணிதத்தை பொறுத்த வரைக்கும்.
ஓகே.
பழைய காலத்தில் கிரேக்க நாடு, கிரேக்கம் தான் வந்து கணிதத்துக்கு அடித்தளம் அமைத்தது.
ம்.
அதுக்கப்புறம் கிரேக்கத்துக்கு அப்புறம் அதை பயன்படுத்தி இந்தியா, சீனா, ஜப்பான் இவங்கெல்லாம் நிறைய பயன்படுத்தினாங்க. அப்புறம் இவங்களுடைய காலத்துக்கு அப்புறம் இது பரிணாம வளர்ச்சி மாதிரி தான்.
ஓகே. ஓகே.
ஒரே ஸ்டேஜில் இருக்க முடியாது. இது முடிஞ்சு அடுத்தது அரேபியர்கள், இஸ்லாமியர்கள் அவங்க வந்தாங்க.
ம். ஓகே.
இஸ்லாமியர்களுடைய தொண்டு மிகப்பெரிய தொண்டு. ஸோ அவங்க வந்து அது அந்த பரிணாமத்தை காப்பாற்றினாங்க. ஏன்னா இஸ்லாமியர்களுடைய மிகப்பெரிய பங்களிப்பு என்னன்னு நான் எழுதியிருக்க ஒரு புத்தகம் ரீசெண்டாக, இஸ்லாமியர்களின் அறிவியல் அறிவு அப்படிங்கிற மாதிரி.
ஓகே. ஓகே.
அவங்க ரெண்டு முக்கியமான விஷயம் பண்ணாங்க இஸ்லாமியர்கள். அதாவது நான் சொல்றது 8ஆம் நூற்றாண்டு காலகட்டத்திலேருந்து 13ஆம் நூற்றாண்டு வரைக்கும் அந்த 5-6 நூற்றாண்டு மிகப்பெரிய சேவை செஞ்சுருக்காங்க. என்னன்னா ஆல்ரெடி அவங்களுக்கு முன்னாடி நான் சொன்ன மற்ற குடியினங்களுடைய அறிவை பேணி காத்தது. அவங்க வந்து இது பண்ணாங்க, ப்ரிசர்வ் பண்ணாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அப்புறம் பேணி காத்துன்னு வெறும் அடுக்கி வைக்கிறது மட்டும் இல்லை, எழுதுனாங்க, டிரான்ஸ்லேஷன் மாதிரி பண்ணி அது குறிப்பெடுத்தாங்க.
ம்.
அதுக்குன்னு ஸ்கிரைப் அப்பாயிண்ட் பண்ணி உலக அளவில் கிரேக்கமாக இருக்கட்டும், ஈஜிப்டாக இருக்கட்டும், ரோமர்களுடைய ஒர்க்கு, இந்தியன்ஸுடைய ஒர்க்கு எல்லாத்தையும் அப்படி தான் நம்ம இந்த நியூமரல்ஸ் எல்லாம் போச்சு. அதனால தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பயன்படுத்தக்கூடிய 0 to 9ங்கிறத ஹிந்து அரபிக் நியூமரல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஹிந்துனா இந்தியன், இந்தியாவிலேருந்து அந்த எண் முறைகள், எண்ணுருக்கள் வந்து அரேபியாவில் போய் அவங்க அரேபியன் மொழி, பர்சியன் மொழியில் எழுதி, அதுக்கப்புறம் அது பிற்காலத்தில் இத்தாலி, ஸ்பெயின், பிரான்ஸ் அப்படின்னு மற்ற ஐரோப்பிய நாடுகளுக்கு கடத்தப்பட்டது. அதில் அந்த மாதிரி அப்போ அந்த நியூமரல்ஸை ஃபஸ்ட்டு பண்ணது லிபர் அபாக்கி அப்படிங்கிற புக்கு. அந்த புத்தகத்தில் தான் போச்சு, ஃபிபனாச்சி எழுதின புக்கு. ஸோ அந்த அவருடைய புக்கு அது லிபர் அபாக்கி.
அந்த புக்கு பேர் திரும்ப சொல்லுங்க சார். லிபர் அபாக்கி.
லிபர் அபாக்கி. அது வந்து ஆங்கில, அது அவர் எழுதுனது லாட்டின். இது இப்போ ஆங்கில மொழிபெயர்ப்பு நூல் இருக்கு, இப்போ இருக்கு. அபாக்கிங்கிறது அபாக்கஸோடைய வார்த்தை. அதாவது லிபர் அபாக்கின்னா அது புக் ஆஃப் கவுண்டிங். அந்த அர்த்தத்தில் புக் ஆஃப் கவுண்டிங். அப்போ எண்களை வச்சு எப்படி கவுண்ட் பண்ணலாம் அதில் வேணா நம்ம அவர் வந்து ஹானஸ்டாக எழுதிடுவார், இங்கே நான் எழுதுறதெல்லாம் இந்தியாவிலேருந்து பெறப்பட்டது, இந்த நியூமரல்ஸ் எல்லாம் இது இந்த 10 விஷயத்தை வச்சு தான் இந்த 0லேருந்து 9 வரைக்கும் தான் அந்த உலகமே கட்டமைக்கப்பட்டிருக்கு, இது தெரிஞ்சால் நம்ம எதை வேணா தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த இன்ட்ரடக்ஷனில் அந்த அந்த இடத்துல சொல்லிட்டு தான் அவர் பண்ணியிருப்பார். அதுக்கு பிறகு தான் சில பேஜுக்கு அப்புறம் தான் அந்த ஃபிபனாச்சி சீக்வன்ஸ்லாம் வரும். ஸோ அவருடைய இதில் ஆக்சுவலாக ஃபிபனாச்சி சீக்வன்ஸ் இந்தியாவிலையுமே சைனால எல்லா இடத்துலையும் சொல்லிட்டாங்க, ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ இந்த மாதிரி அரேபியர்களுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி ஃபிபனாச்சி மூலமாக மற்ற நாடுகளுக்கு எல்லா சிந்தனைகளும் போயிட்டு வந்தது. அப்போ இன்னைக்கு இதை பார்த்து கலெக்டிவ் எஃபர்ட், அறிவியலோட முன்னேற்றமோ இல்லை கணிதத்தோடைய முன்னேற்றமோ ஒரு குறிப்பிட்ட நபராலேயோ குறிப்பிட்ட நாடாலேயோ வந்ததில்லை. இப்போ நான் சொன்ன அத்தனை குடியினர்களும் சேர்ந்து கலெக்டிவாக பண்ண எஃபர்ட் தான் இது. அதனால யாரும் இதுக்கு இது பண்ணி எடுத்துக்க முடியாது, உரிமை எடுத்துக்க முடியாது, நான் தான் பண்ணேன், நான் தான் பண்ணேன். அதுதான் நிறைய பேர் தெரியாமல் பல சர்ச்சைகளில் ஈடுபடுறாங்க. ஆனால் சயின்ஸ் வளர்ந்ததே வந்து எல்லாருடைய ஒத்துழைப்பாலையும் தான், ஒரு குறிப்பிட்ட நபர்களாலெல்லாம் ஒன்றும் பண்ண
கலெக்டிவ் எஃபெக்ட் அண்ட் ஒரு இன்டர்நேஷ்னல்.
ஆமாம், அதனால தான் இன்னைக்கு இப்போ நான் பண்ணுறதுமே நிறைய கொலாபரேஷன் தான். நான் கணித பேராசிரியராக இருந்தால் கூட கெமிஸ்ட்ரி சார்ந்து நிறைய பேப்பர் போட்டிருக்கேன், கணினி அறிவியல் கம்ப்யூட்டர் சயின்ஸ் சார்ந்து நிறைய பேப்பர் போட்டிருக்கேன்.
Okay sir.
அதிலெல்லாம் பண்ணும்போது தான் மேக்ஸோடைய பயன்பாடு எனக்கே தெரியும். நான் மேக்ஸை மேக்ஸ் மட்டுமே பார்த்தேன்னா அப்படியே தான் உட்காந்துருப்பேன். அப்போ உங்களுடைய விஷயங்கள் மற்ற இடத்துல போய் ரீச் ஆகணும்னா you have to do collaboration. இதை நான் எப்படி கற்றுக்கிட்டேன்னா, அரிசோனா பல்கலைக்கழகம், ஹார்வர்ட் பல்கலைக்கழகம்ல ஃபாரின்ல எனக்கு சில மேத்தமெட்டிஷியன்ஸ் பழக்கம். அவங்க மெயில் அனுப்பும் போது எனக்கு மேத்தமேட்டிக்கல் ஃபிசிசிஸ்ட், மேத்தமேட்டிக்கல் பயாலஜிஸ்ட்னு என் ஃப்ரெண்ட் இருக்கார். இப்போ அவருடைய அந்த பேப்பர், அந்த பேட்டர்ன்ஸ்லாம் எப்படி அனிமல்ஸ் கோட்டிங்கில் வருது அப்படின்னா அந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ணுறவர், பார்ஷியல் டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன்ஸ் வச்சு. இப்போ இதெல்லாம் நான் பார்க்கும்போது ஆச்சரியப்படுவேன். நான் இப்போ தான் ஆசிரியர் தொழில் வந்த புதுசு, ஸோ அவங்களாம் எனக்கு ரொம்ப சீனியர். அப்போ அதெல்லாம் பார்க்க பார்க்க நம்மளும் எதிர்காலத்தில் இந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ணணும், இந்த மாதிரிலாம் போஸ்டர்லாம் இருக்குது. அவங்களுடைய எப்போ அஃபிஷியல் டெசிக்னேஷனே அப்படிதான். அப்போ எப்படி இந்த மாதிரிலாம் வர்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அண்டு நான் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பழக பழக தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, அங்கே எந்த ஒரு பெரிய ஆய்வு நடத்தினாலும் அது ஒரு 10 பேர் இருப்பாங்க.
அது ஃபிசிக்ஸ் ஆள் ஒருத்தர் இருப்பார், கெமிஸ்ட்ரி ஒருத்தர் இருப்பார், இமேஜ் ப்ராசஸிங் எலக்ட்ரானிக்ஸ் படித்தவர் இருப்பார், கம்ப்யூட்டர் சயின்டிஸ்ட் இருப்பார், மேத்தமேட்டிஷியன் இருக்கார், ஒரு பயாலஜிஸ்ட் இருக்கார், அப்புறம் ஜெனட்டிக்ஸ் படித்த ஒரு ஆள் இருக்கார். எல்லாருமே அதில் கலந்து அவங்க ஒட்டு மொத்தமாக அந்த கூட்டு முயற்சியில் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் பெரிய பெரிய முடிவுகள்லாம் பார்க்கும்போது ஒரு 10-12 ஆத்தர் இருப்பாங்க அதில்.
ஓகே.
ஏன்னா அத்தனை பேரோடதும் எங்கேயாவது ஒரு இடத்துல தேவைப்படும். ஈவன் மொழியியல் சார்ந்த அறிஞர்களும் இருப்பாங்க. ஏன்னா அது கரெக்டாக அது எப்படி அதை அந்த வார்த்தைகளை போய் கொடுக்கறது, அது எப்படி அதை செட் பண்ணி அந்த விஷயத்தை எப்படி கரெக்டாக கன்வே பண்ணுறது அப்படிங்கிறதுக்கும் அந்த லாங்குவேஜ் எக்ஸ்பர்ட்ஸ்னு இருக்காங்க. ஸோ அவங்களும் பண்ணுறாங்க. இப்போ அதனால எல்லாருடைய ஒத்துழைப்பும் அதில் தேவை. இன்னைக்கு ஆர்டர், இன்னைக்கு நமக்கு வந்து ரிசர்ச் நல்ல ரிசர்ச்சாக இருக்கணும்னா கொலாபரேட்டிவ் ரிசர்ச்சாக தான் இருக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. என்னுடைய கருத்தும் அதுதான்.
Interdisciplinary and international.
ஆமாம்.
Okay, thank you sir.